அஸ்ஸலாமு அலைக்கும். கண்ணியமான அல்லாஹுவின் நல்லடியார்களே, நம்மை ஆச்சரியப்படுத்தக்கூடிய, நம்மை வியக்கச் செய்யக்கூடிய திருக்குர்ஆனில் கூறப்பட்டுள்ள சூரா முல்கினுடைய சிறப்புகளை பற்றி தான் இந்த ஒரு காணொளியில் நாம் பார்க்க போகிறோம். கண்ணியமானவர்களே, இந்த சூரா முல்கிற்கு ஏராளமான சிறப்புகள், இன்னும் அதிகமான சிறப்புகளை வரலாற்று ஆசிரியர்கள் குறிப்பிடுகிறார்கள். நம்மினுடைய வாழ்க்கைக்கு தேவையான மிகவும் முக்கியமான இருபது சிறப்புகளை பற்றி தான் இந்த ஒரு காணொளியில் நாம் பார்க்க போகிறோம். கண்ணியமானவர்களே, சூரா முல்க் இடம்பெற்றுள்ள இடம் அறுபத்தி ஏழாவது அத்தியாயமான குர்ஆனில் இருபத்தி ஒன்பதாவது ஜுசுவாக முதல் சூறாவாக சூரா முல்க் இடம்பெற்றுள்ளது. இன்னும் இந்த ஒரு சூறாவினுடைய சிறப்புகள், இந்த ஒரு சூறாவை ஓதுவரினால் ஏற்படக்கூடிய நன்மைகள், சிறப்புகள் என்னவென்றால், முதலாவது சூரா முல்க் தபாரக்கல்லதி என்று ஆரம்பிக்கக்கூடிய இந்த ஒரு சூறாவை ஓதுவருக்கு கிடைக்கக்கூடிய பலன், அவருக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைகள், வறுமை பிரச்சனைகளை விட்டும் அல்லாஹ் பாதுகாக்கின்றான். இரண்டாவது, யார் ஒருவர் சூரா முல்கை ஓதிவிட்டு அல்லாஹ்விடத்தில் கையேந்துகிறாரோ அவரினுடைய கைகளை அல்லாஹ் வெறும் கையாக அனுப்புவதில்லை. மூன்றாவது, கண் திருஷ்டி, சூனியம், ஷைத்தானுடைய சூழ்ச்சிகளிலிருந்தும் அவர் பாதுகாக்கப்படுகின்றார். நான்காவது, ஒரு மனிதர் பிரயாணம், எங்காவது பயணம் செய்கிறார் என்றால் அந்த பயணம் செய்வதற்கு முன் சூரா முல்கை யார் ஒருவர் ஓதுகிறாரோ அவரினுடைய பயணத்தில் அவருக்கு வெற்றி கிடைக்கின்றது. ஐந்தாவது, சூரா முல்கை யார் ஒருவருடைய வீட்டில் ஓதப்படுகின்றதோ அவரினுடைய வீட்டில் இருக்கக்கூடிய பலா முசீபத்துகள், ஷைத்தானுடைய சூழ்ச்சிகள் விட்டும் அந்த ஒரு குடும்பம் பாதுகாக்கப்படுகின்றது. ஆறாவது, சூரா முல்கை யார் ஓதுவாரோ அவருக்கு அல்லாஹ் ஞாபக சக்தியையும் மனன சக்தியையும் அதிகப்படுத்தி தருகின்றான். ஏழாவது, நீண்ட நாட்களாக திருமணமாகியும் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு சூரா முல்கை ஓதுவருக்கு அல்லாஹு தாலா குழந்தையை தரிக்கச் செய்கின்றான். எட்டாவது, பெண்களுக்கு மாதவிடாய் நேரத்தில் ஏற்படக்கூடிய சிரமங்களிலிருந்தும் அல்லாஹ் அவர்களை லேசாக்குகின்றான். ஒன்பதாவது, சூரா முல்கை ஒருவர் தொழில் தொடங்குவதற்கு முன்போ வியாபாரம் செய்வதற்கு முன்போ ஓதி தொடங்கினார் என்றால் அந்த ஒரு தொழிலில் பிளஸ் வியாபாரத்தில் அல்லாஹ் பரக்கத்தை ஏற்படுத்தி தருகின்றான்.
பத்தாவது, சூரா முல்க் எந்த ஒருவருடைய வீட்டில் ஓதப்படுகின்றதோ அவரினுடைய வீட்டில் ரிசுக்கில் அல்லாஹ் அபிவிருத்தியை ஏற்படுத்தி தருகின்றான். பதினொன்றாவது, சூரா முல்கை ஓதுவர்களுக்கு அல்லாஹு தாலா பொருளாதாரத்தில் அபிவிருத்தியை ஏற்படுத்தி தருகின்றான். பனிரெண்டாவது, சூரா முல்கை ஓதுபவரை அல்லாஹ் நேசிக்கின்றான், பிரியப்படுகின்றான். பதிமூன்றாவது, சூரா முல்கை ஒருவர் ஓதுகிறார் என்றால் அவருக்கு அல்லாஹ் சொந்தமான ஒரு இல்லத்தை ஏற்படுத்தி தருகிறான். நீண்ட நாட்களாக சொந்தமாக வீடு இல்லை, நானும் என்னுடைய குடும்பத்தார்களும் ஒற்றுமையாக வாழ்வதற்கு எங்களுக்கு சொந்தமாக வீடு இல்லை என்று யோசிக்கக்கூடியவர்களுக்கு, நினைக்கக்கூடியவர்களுக்கு அல்லாஹ் இந்த சூரா முல்கை ஓதுவதினால் சொந்தமான இல்லத்தை ஏற்படுத்தி தருகின்றான். பதினான்காவது, சூரா முல்கை ஓதுவருக்கு அல்லாஹு தாலா யூசுப் அலைஹி வசல்லம் அவர்களை போன்று நூறானியத்தை, அழகை ஏற்படுத்துகிறான். பதினைந்தாவது, நீண்ட நாட்களாக திருமணமாகாமல் திருமண தடை உள்ளவருக்கு அல்லாஹு தாலா திருமண நிகழ்வை மிக விரைவில் ஏற்படுத்தி தருகின்றான். பதினாறாவதாக, இந்த சூரா தபாரக்கை யார் ஒருவர் ஓதுகிறாரோ அவரினுடைய பாவத்தை அல்லாஹ் மன்னிக்கப்படும் வரை அந்த சூரா முல்க் அல்லாஹ்விடம் போராடுகின்றது, அவரினுடைய பாவத்தை மன்னித்து விடு என்று. பதினெட்டாவது, சூரா முல்கை யார் ஒருவர் இரவு நேரத்தில் ஓதுகிறாரோ அந்த ஒரு இரவை அல்லாஹ் லைலத்துல் கதிருடைய இரவாக மாற்றிவிடுகிறான். லைலத்துல் கதிருடைய இரவில் நாம் எவ்வளவு பலன், நாம் எவ்வளவு திக்ரு செய்தாலும் என்ன நன்மை கிடைக்குமோ, என்ன பலன் கிடைக்குமோ, அன்றைய இரவை இந்த சூரா முல்கை ஓதுவரினுடைய இரவோடு அல்லாஹ் சமமாக்குகின்றான். ஆக கண்ணியமானவர்களே, இந்த சூரா முல்கை ஓதுவதினால் நம்மினுடைய உலக வாழ்க்கைக்கு தேவையான ஒரு அற்புதமான பதினெட்டு பலன்களை நாம் அறிந்து கொண்டோம். இனி வரக்கூடிய காலங்களிலாவது சூரா முல்கை நாம் தவற விடாமல் சரியான முறையில் ஓதி சரியான முறையில் இந்த அனைத்து பலன்களையும் நாம் அனைவரும் அடையச் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நாம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. சூரா முல்கை ஓதத் தெரியாதவர்களுக்கு, அரபி படிக்க தெரியாதவர்களுக்கு சூரா முல்கை நாம் தமிழில் கொடுத்துருக்கோம். நம்மினுடைய டிஸ்கிரிப்ஷனில் கமெண்ட் பாக்ஸில் பின் பண்ணி வச்சுருக்கோம். அந்த லிங்கை கிளிக் செய்து நீங்கள் உள்ளே போய் தமிழ்லையும் அரபிலையும் இருக்குது, முடிந்த அளவு பார்த்து ஓதி இந்த அனைத்து பலன்களையும் அனைவரும் பெறுங்கள். ஆக கண்ணியமானவர்களே, இந்த ஒரு காணொளி பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காமல் துவா செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.